Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். கிச்சனை எப்படியெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணுறது, கிச்சனில் எப்படி காக்ரோச் இல்லாமல் பார்த்துக்கிறது, அதுவும் இல்லாமல் கிச்சனை எப்படி வந்து ஸ்மெல் இல்லாமல் தடுக்கிறது, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கிச்சனை பொறுத்த வரைக்கும் மேலோட்டமாக நம்ம க்ளீன் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி க்ளீன் பண்ணாமல் நம்ம கிச்சனை ரொம்பவே நீட்டாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீப் க்ளீன் செஞ்சால் மட்டும்தான் நம்ம கிச்சன் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். கிச்சனில் சில பொருட்களை வந்து அவாய்ட் பண்ணுறதுனால நம்மளுடைய கிச்சனு நீட் அண்ட் க்ளீனாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் காக்ரோச் இல்லாமல் நம்ம தவிர்க்கலாம். அப்படி என்னென்ன விஷயத்தை நம்ம தவிர்த்தா காக்ரோச் இல்லாமல் நீட் அண்ட் க்ளீனாக பார்த்துக்கலாம் கிச்சனை அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கிச்சனை க்ளீன் பண்ணும்போது எப்பவுமே ஒரு விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் போடுறதை வந்து அவாய்ட் பண்ணணும். கண்டிப்பாக நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய கிச்சன் கூட ரொம்பவே சூப்பராக பளபளன்னு இருக்கும். நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணும்போது ஒரு வைப்ஸ் வச்சு நம்ம தொடச்சோம் அப்படின்னா அந்த வைப்ஸ் வந்து அந்த ஈரத்தன்மையினால் மேலே இருக்கிற அந்த டஸ்ட் எல்லாமே நல்லா ரிமூவ் ஆகி வந்துடும். நம்ம டீப் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆயில் பாட்டில்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா தான் கிச்சன் வந்து ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக தெரியும். அதே மாதிரி இந்த உட்டன் ஸ்பூன்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து கொஞ்சம் ஆயில் போட்டு ரப் பண்ணி விட்டிங்கனாவே போதும், அந்த ஸ்பேச்சுலாஸ் எல்லாமே வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம க்ராசரி வைக்கிற அந்த பாட்டில்ஸ் எல்லாமே வந்து நம்ம அடிக்கடி எடுக்கிறதுனால அது வந்து நல்லா மெஸ்ஸி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம கிச்சனில் வேலை முடித்த உடனே இந்த மாதிரி ஒரு முறை நம்ம தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கிச்சன் வந்து எப்போவுமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். நான் வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த ஸ்பேச்சுலாஸ் எல்லாமே ஆயில் போட்டு நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுடுவேன். ஸோ அந்த வீக் ஃபுல்லாகவே எனக்கு வந்து ரொம்ப டீப் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்பேச்சுலாஸ் எல்லாமே வந்து க்ளீனாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் புதுசாக கிச்சன் கட்டுறீங்க அப்படின்னா அதில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. எந்தெந்த இடத்துல எந்தெந்த விஷயம் வந்து வைக்கணும் அப்படின்றத வந்து நம்ம முதல்ல கவனத்தில் வச்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடலர் கிச்சன் பொறுத்த வரைக்கும் நம்ம கேபினெட்ஸ் எல்லாமே போடுவோம். அதே மாதிரி கேபினெட்ஸ் போடும்போது அதில் உள்ளே இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து குவாலிட்டியாக கொடுத்தோம் அப்படின்னா தான் அது வந்து நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ லைஃப் லாங் வந்து வரும். அட்லீஸ்ட் நமக்கு ஒரு 10 இயர் ஆச்சும் நமக்கு வந்து உழைக்கணும் இல்லையா? அதுக்காக வந்து நம்ம நல்ல ப்ராடக்டாக பார்த்து நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கிச்சன் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதுவும் நான் வந்து 1 இயர் ஆச்சு என்னுடைய கிச்சன் செஞ்சு, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரலை.
எப்போவுமே கிச்சன் வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி கேபினெட்ஸ் எல்லாம் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் வந்து முதல்லயே கொடுத்துடணும். அப்புறமா தான் நம்ம வந்து கிச்சனே கட்ட ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். கரையான் தொல்லையும் வராது. ஏன்னா நம்ம வுட்டில் செய்கிறதுனால கண்டிப்பாக சில பேருக்கு வந்து அந்த கரையான் தொல்லை வரும். அந்த மாதிரி தொல்லை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிச்சனுக்கு அடிக்கடி நம்ம டர்பன் போட்டு யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த வாசனை இருக்கிறதுனால கிச்சனில் பூச்சி, காக்ரோச், அப்புறம் வந்து இந்த கரையான் இது எதுவுமே வந்து நெருங்கவே முடியாது. அவ்வளோ நல்லாயிருக்கும் கிச்சனு. கிச்சன் கேபினெட்ஸில் நிறைய வந்து இந்த டப் பண்ணுற பொருள் வந்து நிறைய வைக்கக்கூடாது. எப்பவுமே வந்து கிச்சனில் நீட்டாக வந்து க்ளீனாக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா மந்த்லி வந்து நீங்கள் டீக்ளட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். உள்ளே இருக்கிற பொருள் வந்து நம்ம இந்த மாதிரி பிரியாணி பாட்ஸ் எல்லாம் வாங்குவோம். பிரியாணி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. அந்த பாக்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்து வைக்கிறது. அப்புறம் வந்து நம்ம இந்த கேரி பேக்ஸ் எல்லாம் சேர்த்து வைக்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா அது எல்லாம் சேர்த்து வைக்கிறது. அப்புறம் வந்து இந்த தேங்காய் ஓடு இது எல்லாமே நம்ம கிச்சனில் வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக காக்ரோச் வந்து சேர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னுடைய பழைய கிச்சனில் வந்து அந்த வீட்டு கிச்சனில் காக்ரோச் நிறைய இருந்தது. ஸோ நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்த பிறகு நான் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் அவாய்ட் பண்ணதுனால என்னுடைய கிச்சனில் இது வரைக்குமே 1 இயர் ஆச்சு நான் செஞ்சு, ஒரு காக்ரோச் கூட என்னுடைய கிச்சனில் இல்லை. ஒரு ஈ எறும்பு எதுவுமே வந்து வரது கிடையாது. நான் வீக்லி ஒன்ஸ் வந்து டீப் க்ளீன் பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் வந்து ஃபுல்லாகவே கேபினெட் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணுவேன். இயர்லி ஒன்ஸ் வந்து மேலே இருக்கிற அந்த லாஃப்டில் இருக்கிற மொத்த பொருளும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அடுக்குவேன். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால நம்மளுடைய கிச்சனில் எந்த இடத்துல ஃபால்ட் ஆகுது, எந்த இடத்துல நமக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து ஒன்ஸ் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கிச்சனை வந்து நம்ம பராமரிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா கிச்சன் வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிச்சன் வந்து நம்ம செஞ்சு முடிச்சுட்டு கிச்சனில் இருக்கிற சில பொருட்கள் வந்து எந்த மாதிரியெல்லாம் நம்ம வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் பாட்டிலுக்கு வந்து கீழே ஏதாச்சும் ஒரு இந்த ஆயில் சக் பண்ணுற மாதிரி ஒரு டிஷ்யூ வந்து போட்டு வைக்கணும். அந்த மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஆயில் வந்து கீழே கொட்டாது. ஸோ நம்மளுடைய கவுண்டர் டாப் வந்து எப்போவுமே க்ளீன், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். நம்ம கிச்சனை எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது பார்க்கலாம். இப்போ வந்து எப்போவுமே கிச்சனில் நம்ம சமைச்சிட்டே இருப்போம். ஸோ அந்த நேரத்தில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சமைக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணுறது விட்டுட்டு வந்துடுவோம். அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் அடுப்பு மேடையிலேருந்து கவுண்டர் டாப்லேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா எறும்பு, பூச்சி, காக்ரோச் இந்த தொல்லைகள் வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். காக்ரோச் வரதே எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம போடுற குட்டி குட்டி ஃபுட் பார்ட்டிகல்ஸ்னால தான் அது வருது. அதை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த வாசனையே வராது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நைட்டில் ஒன் டைம் வந்து கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கிச்சன் வந்து நீட் அண்ட் க்ளீனாகவும் இருக்கும், காக்ரோச் வராத நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி டர்பன் வந்து எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். டர்பன் எங்கெங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கிச்சனில் மெயின் காக்ரோச் வர இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிங்க் ஏரியா தான். இந்த ஷிங்க் ஏரியாவில் வந்து நைட்டுக்கு நல்லா கழுவி எடுத்துடணும். ஒன் டைம்ஸ் வந்து நல்லா நம்மளுடைய என்ன சோப் வச்சுருக்கோமோ என்ன லிக்விட் வச்சுருக்கோமோ அதை வச்சு நல்லா நம்ம டீப் க்ளீன் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு கிளாத்தில் தொடச்சி எடுத்துடணும். தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு மூடி டர்பன் எடுத்து அந்த நம்மளுடைய அந்த கிச்சனில் இருக்கிற ஷிங்க் ஹோல்ஸ் வழியில் நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வரதே அங்கேருந்து தான் காக்ரோச் எல்லாம். அதனால் அதை அவாய்ட் பண்ணலாம். அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக அது வராது. அதே மாதிரி வேறு எங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு காக்ரோச் அதிகமாக சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கெங்கே நியூஸ் பேப்பர்லாம் நீங்கள் போட்டு வைப்பீங்களோ கிச்சனில் அதிகமாக நியூஸ் பேப்பர் போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். சில பேர் இந்த கேபினெட்ஸ்க்கு கீழே எல்லாம் அந்த நியூஸ் பேப்பர் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம போடாமல் அந்த மீஷோ அந்த ஆன்லைனில் நிறைய ஷாப்பிங்கில் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே இருக்குது, வால் ஸ்டிக்கர்ஸ். அதெல்லாம் நம்ம வாங்கி ஒன்ஸ் ஒட்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு clean and deep clean பண்ணும்போது நம்ம எடுக்க தேவையில்லை. நான் வந்து எதுக்குமே வந்து நியூஸ் பேப்பர் போடலை பாருங்கள். என்னுடைய கிச்சனில் நீங்கள் நியூஸ் பேப்பர் பார்க்கவே மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி என் நியூஸ் பேப்பரே நான் யூஸ் பண்ண மாட்டேன். நான் ஒன்ஸ் வந்து நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணதுனால தான் என்னுடைய கிச்சன் ஃபுல்லாக காக்ரோச்சாக இருந்தது. இப்போ வந்து கிச்சனில் காக்ரோச்சே கிடையாது. நம்ம சமைச்சு சாப்பிட்ற இடத்த நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து எந்த ஒரு ஹெல்த் ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். காக்ரோச்ன்றது பெரிய விஷயம் இல்லை, அது வந்து நம்மளுடைய ஹெல்த்தை பாதிக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சு விட்டுட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் காக்ரோச் வராத மாதிரி நம்மளுடைய கிச்சனை நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம இருக்கலாம். நம்மளுடைய கிச்சனில் டீப் க்ளீனிங் பண்ணுறோம், நம்மளுடைய வீட்டில் டீப் க்ளீனிங் பண்ணுறோம், ஹாலு, அப்புறம் லிவிங் ரூமு, அப்புறம் வந்து ஸ்டடீஸ் ரூம், இது எல்லாமே க்ளீன் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீக்ளட்டர் பண்ணுறதை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சன் வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா வெளியே அந்த நேரத்தில் நம்ம சும்மா தான் இருப்போம். காலையிலே வந்து லஞ்சு டிஃபன் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு நாள் ஃபுல்லாக வந்து அந்த நாளைக்கு சும்மா இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சோம் அப்படின்னா வீடு வந்து ரொம்பவே க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி தேவையில்லாத பொருட்களை நம்ம த்ரோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்போவுமே இருக்கிற பொருளை நம்ம இது நம்ம வீட்டிலே வச்சுக்கலாம், எங்கேயும் போடக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம வீட்டிலே வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து நமக்கு ரொம்பவே இடைஞ்சல் கொடுக்கும். அப்புறம் இல்லாமல் வீடு வந்து மெஸ்ஸியாகவே இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு தேவையில்லாத பொருட்களை நம்ம எப்போவுமே டீக்ளட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். டீக்ளட்டரில் 5 விஷயத்தை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம தேவையில்லாத பொருட்களை ஒரு 3 பாக்ஸ் மாதிரி வச்சுக்கணும். தேவையில்லாத பொருட்கள் வந்து அதில் போட்டு நம்ம மாதத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா 15 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம அதை வந்து டீக்ளட்டர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். தேவையில்லாத பொருட்கள் எல்லாமே ஒரு பாக்ஸில் சேமித்து வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து அது என்ன பண்ணணுமோ, அது மற்றவங்களுக்கு கொடுக்கணுமோ இல்லை எடைக்கு போடணுமோ அந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வீடு வந்து எப்போவுமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். எப்போவுமே வீடு க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் மெனக்கெட்டு கஷ்டப்பட்டால் மட்டும்தான் நம்ம வீடு வந்து க்ளீனாக இருக்கும். நம்ம கொஞ்சம் லேசியாக இருந்துட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அன்றைக்கி நம்ம வீடு வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய வீடு க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இஷ்டமாக கஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா தான் நம்மளுடைய வீடு ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த க்ளீனிங் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.